ராமசாமியை சமூக நீதிக்கான ஒரு மிகப்பெரிய தலைவராக கொண்டாடிட்டு இருக்காங்க. அவர் என்ன சமூக நீதி பண்ணாருன்னு தெரியல. ஆனால் உண்மையிலேயே சமூக நீதிக்காக போராடியவர்களில் தலை சிறந்தவர் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஐயா பிறந்த ஐயா திரு ஐயன்காளி அவர்கள் தான். கன்னியா கேரள மாநிலத்தில் பிறந்தார். சின்ன வயசுலேயே இந்துக்களில் உயர்ந்தவர்கள் சொல்லக்கூடியதும் பட்டியல் சமுதாய மக்களை தாழ்ந்தவர்கள் என்று சொல்வது ஒரு மிகப்பெரிய கொடுமை இருந்த சமயத்தில் கோவிந்தன் நாயர் என்ப சொல்லக்கூடிய ஒருத்தருடைய நிலத்தில் உழைத்ததுனால ஐயன் காளி அவர்களுக்கு ஒரு நிலம் கொடுக்குறார் கோவிந்தன் நாயர். அப்போது அந்த நாயர் கொடுத்ததுக்கு உடனே எதிர்ப்பு தெரி எழுகிறது. அதே சமயத்தில் இவர் பந்து விளையாடுறாரு. அதே ஒரு காலகட்டம் பந்து விளையாடுற போது அவருடைய பந்து இன்னொரு நாயர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருத்தருடைய வயலில் போய் விழுந்துருது. கடுமையாக எச்சரிக்கிறார், இன்னொரு தடவை பந்து வந்ததுன்னா நடக்கிறதே வேறன்னு சொல்லி. இப்போ அவர் பந்து விளையாடுறதை விட்டுட்டார் ஐயன் காளி. ஆனால் மிகப்பெரிய யோசனை அவர் மனதில் எழுகிறது, ஏன்னு இல்லை இதை மாற்ற வேண்டுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு. அதன் பிறகுதான் என்ன பண்ணுறாரு, ஹரிச்சந்திர நாடகம், கக்கல் ரிஷி நாடகம், சுப்பிரமணியர் வள்ளி சுப்பிரமணியம் நாடகம், இந்த நாடகங்கள் தெருக்கூத்துகள் ஆய்ந்து எல்லா சமுதாயமும் ஒன்றுதான், இதில் பட்டியல் சமுதாயம் இந்து சமுதாயம் வேறுபாடு இல்லை என்று பல நாடகங்கள் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தியவர் ஐயன் காளி அவர்கள். உண்மையிலேயே பிற்காலத்தில் பல மாற்றங்கள் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்த மகான் அவர்தான் சமூக நீதி காவலர். வணக்கம்.